நீங்க Pillaiyarpatti போயிருக்கீங்களா? இன்னும் போகல அப்படின்னா இந்த கோவிலோட அற்புதத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உடனே அங்க போய் விநாயகரை வழிபாடு பண்ணணும் அப்படின்னு ஆர்வம் உண்டாகும். இந்த கோவிலோட சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கலாமா? Pillaiyarpatti பிள்ளையார், இவரை Karpaga Vinayagar அப்படின்னு சொல்லுவாங்க. Karpaga Vinayagar அப்படின்னா நம்ம என்ன வேண்டுறோமோ அதை உடனடியா தரக்கூடியவர் அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. பொதுவாவே விநாயகர் அப்படின்னா ரொம்பவே எளிமையானவர். இவரை வணங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே எளிது. கொஞ்சமா அருகம்புல் இருந்தாலே போதும். எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்குறதுக்கு முன்னாடியும் இவரை வணங்கி தொடங்கினா எந்த தடைகளும் வராது அப்படிங்கிறது நம்பிக்கையா இருக்கு. இங்க இருக்கும் விநாயகர் பாறையில செதுக்கப்பட்ட வலம்புரி விநாயகர். சுமார் 6 அடி உயரத்துல கம்பீரமா காட்சியளிக்கிறார். இந்த கோவிலோட எதிர்ப்புறத்துல ஒரு அழகான குளம் ஒன்று இருக்கு. இந்த கோவில் சுமார் 1300 வருஷம் பழமையான குடைவரை கோவில் அப்படின்னு இந்த கோவிலோட கல்வெட்டுல செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல இருக்கும் வலம்புரி விநாயகருக்குன்னே ஒரு விசேஷ சக்தி உண்டு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, வருஷா வருஷம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உச்சிக்கால பூஜையின் போது முக்குருணி அரிசியினால தயார் செஞ்ச பெரிய அளவிலான ஒரே கொழுக்கட்டையா தயார் செஞ்சு இந்த விநாயகருக்கு நெய்வேத்தியமா செய்வாங்க. இந்த கோவிலோட மற்றொரு விசேஷம் என்ன அப்படின்னா, ஆகம விதிப்படி பூஜை, ஓம் வடிவிலான வலம்புரி விநாயகர், கையில சிவலிங்கத்துடன் காட்சியளிக்கும் ஒரு அற்புதமான திருக்கோவில். இவ்வளவு சக்திகளும் அற்புதங்களும் இருக்கும் இந்த கோவில்ல போய் நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது நம்ம வாழ்க்கையில படிப்படியா முன்னேற்றங்களை அடையறத நம்ம கண் கூட பார்க்க முடியும்.